வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
நீ வழக்கு கொடு, எங்க மேல வழக்கு கொடு, வா நீ நீதிமன்றத்தில் சந்திப்போம்.
ம். ம்.
காவல் நிலையம் உன்னை விசா போலீசார் உன்னை விசாரிப்பாங்க. நீ இல்லைன்னா இல்லைன்னு மறுத்து விடு, பார்ப்போம், பார்த்துக்குருவான்.
ஓ! நீங்க அப்படி சொல்றீங்களா?
ஆமா, நீதிமன்றம் இருக்கு, எதுக்கு இருக்கு? பொய். நீ முழுக்க முழுக்க Seeman பேசுறது பொய்.
இப்ப இது தேவையா சார்?
இப்ப சீமானை காட்டி கொடுத்துருக்கான், இப்ப தேவாவை காட்டி கொடுத்துருக்கான்.
இப்ப நீ கொலைக்கு வாங்க.
ஏ
எதுக்குங்க அவர்ட்ட அந்த அந்த மாதிரிலாம் பேசி.
இல்ல இல்ல என் மாப்பிள்ளை பத்தின செய்தி நான் சொல்லணுங்க.
ஓ! நான் சொல்றத புரிஞ்சுக்கங்க.
அசைக்க முடியாது. இங்க இருங்க, நாம் தமிழர் கட்சியில என் மாப்பிள்ளை சேட்டை அசைக்க முடியாத சக்தியா இருக்கான், தெரியுமா உங்களுக்கு?
செய்திக்கு வாங்க.
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப
தேவாவே அதுக்கு அப்படிலாம் ஒரு ஆள் கிடையாது. அவர்லாம் வந்து Whatsappல ஓகேன்னு கூட எழுத தெரியாது அப்படின்றாருல அவரு.
நான் என்ன சொல்றேன், அதான் தப்பு தப்பா எழுதியிருக்காருல்ல, பிஸ்டலுக்கு பிஸ்டோல் எழுதியிருக்காருல்ல, நல்லா கரெக்டாக தான் சொல்லியிருக்கான் அவன், கரெக்டாக தான் சொல்லியிருக்கான்.
Whatsappல ஓகே கூட போட மாட்டாரு. ஓகே கூட யாருக்கும்.
சா சாட்டையவே என்ன பேசினாரு? தாயோலின்னு கேட்கலையா?
அவர் கேட்கறாங்க, அது உட்கட்சி பிரச்சனைங்க.
இல்ல இல்ல நான் எது உட்கட்சி பிரச்சனை?
உங்களுக்கு என்னங்க அது பிரச்சனை? உட்கட்சி பிரச்சனை இல்லையா அது? அவங்களே சொல்றாங்கல்ல அத.
இல்ல, இப்படியெல்லாம் கேவலமா பேசக்கூடிய ஒரு தலைவனுக்கு தொண்டர்கள் எப்படி இருப்பான்? நாயத்தூர்ல கொடை செய்யணும் தான் நினைப்பான். அது ஒரு ப்ரிஃபரன்ஸ், அதாவது முன்னுரிமையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது தான்.
ம்.
புரிஞ்சுக்கீங்க? முதல்ல இந்த அரசியல் அவனுக்கு தெரியல. ஸோ மக்களை முட்டாள்னு நினைச்சிட்டு, மக்கள் விவரம் இல்லாதவர்கள் நினைச்சு மக்களை தூண்டி விட்டு இவன் குளிர்காய நினைக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். மக்களை முட்டாளா கூட நினைக்கலாம். இந்த இவன் வந்து விவரம் தெரிஞ்சுக்கிட்டே கூட மக்களை முட்டாளா நினைக்கலாம். ஆனா மக்கள் தான் இவனை செருப்பு கழட்டி அடிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி இப்ப என்ன சொல்றான், பள்ளர் பறையருடைய இடஒதுக்கீடு எப்படி நீ அங்க எடுத்து கொடுக்கலான்றான்.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, அந்த அந்த லாங்குவேஜ்ல ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது. எங்க இடத்த தூக்கி அவங்ககிட்ட ஏன் கொடுக்குறீங்கன்னா, அப்ப எங்க உங்கன்னா புரியல.
முட்டாள்தனம், அதை தான் முட்டாள்ன்ற தற்கூரி. நீங்க ஏன் இவ்வளவு தூரம் பேசுறீங்கன்றீங்க.
ஆனால் எங்களுக்குள் இருந்து எடுத்துக் கொடுப்பதை ஏற்க முடியாது. ஏனென்றால்
இப்போ வரைக்கும் அந்த அறிவு கட்ட Seeman, முட்டாள் Seeman, படிக்காத Seeman, தற்குறி Seeman, வரலாறு தெரியாத Seeman, இந்த கோமாளி Seeman. இல்ல ஏன் சொல்றேன்னு ஏன் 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 சொல்றேன்னு கேளுங்க.
ஏன் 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 இத்தனை Seeman? க- கருத்தை பதிவு பண்ணுங்க. ஏன் உடனே அப்படி போறீங்க?
கருத்தை தாங்க சொல்றோம், கருத்து தான் சொல்றோம்.
ஆ.
ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் தானே நாம் தமிழர் கட்சியில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு காவல்துறை உணர்ந்து உடனடியாக பாதுகாப்பு வழங்கினாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் இந்த நேரத்தில் உங்க ஊடகத்தின் மூலமாக நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், அரசியல் ஆளுமை, தமிழ் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு வழியில குறிப்பாக நாம் தமிழர் Seeman மீது புகார் கொடுத்தீங்க டிஜிபி அலுவலகத்தில், கொலை மிரட்டல் கொடுத்ததாக. அவர்களும் ஆக்ஷன் எடுத்து போக தெரியுது, பாதுகாப்பு வழங்குறதா கேள்விப்படுகிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Saattai Duraimurugan இது வந்து பொய், ஏன்னா இதுக்கெல்லாமாடா நைட்டு போன போஸ்ட் போட்டீங்கன்ற மாதிரி கிண்டல் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்துச்சு?
அதாவது முதல்ல உங்களை போன்ற ஊடகங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை விட கூடுதலாக அக்கறை எடுத்து யூடியூப் சேனல்ஸ், குறிப்பாக தோழர் கரிகாலன், நீங்கள் மைனர் யூடியூப் புரோட்டர்ஸ், தோழர் மனோஜ் அவர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக அக்கறையோட ஒரு எளிய மக்களுக்காக, உழைக்கும் வர்க்க மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்து பாதுகாக்கணுன்ற நோக்கத்தோடு இந்த செய்தியை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது மட்டும் இல்லாமல் அரசுக்கும் கொண்டு போய் சேர்த்தது ரொம்ப உங்களுடைய பங்கெல்லாம் பெரிய முக்கியத்துவமான பங்கு.
ம்.
அதனால் உங்களுக்கெல்லாம் எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிறோம். தமிழ்நாடு அரசு நம்ம முன்னாடியே பேசினபடி தான் எப்படியும் நிச்சயமாக வந்து NagaiThiruvalluvan அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவார்கள் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு இருந்தோம்.
ம். ஆமா, நீ சொன்னீங்க முதல்ல.
நம்ம நம்பிக்கையோடு இருந்தோம். அந்த நம்பிக்கையில வீண் போகல. புகார் கொடுத்து நம்ம இரண்டு நாட்கள்லேயே நம்ம அதுக்கான பலன் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா உள்துறை செயலர் அவர்களையும் நேரில் சந்தித்தோம், தலைமைச் செயலர் அவர்களையும் நேரில் சந்தித்தோம், டிஜிபி அவர்களுக்கும் மனு கொடுக்கப்பட்டது.
ஓகே,
டிஜிபி அலுவலகத்திலிருந்து வெளிப்படையாக பத்திரிகையாளர்களை சந்தித்து செய்தியாகவும் இதை சொன்னோம். அன்றைய தினமே பத்திரிகையாளருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது.
சரி.
ஸோ இதெல்லாம் நட எல்லாமே நடந்து இன்னைக்கு வந்து இந்த செய்தி வந்து உண்மை உண்மைத்தன்மை தான். ஏன்னா ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் தானே நாம் தமிழர் கட்சியில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு காவல்துறை உணர்ந்து உடனடியாக பாதுகாப்பு வழங்கினாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் ஊடகத்தின் மூலமாக நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம்.
ஆனா அப்படி ஒன்றும் பில்டப் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஓவரா பில்டப் பண்றாங்க. நாங்க வந்து அவர் சொல்ற இவரெல்லாம் ஒரு ஆளா, நாங்க ஒரு அடிக்கணுமா சொல்லணுமா, இதெல்லாம் ஒரு ஒரு ரேஞ்சு வேணாமாங்கிற மாதிரி சாட்டையை தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
இல்லை, இவங்கெல்லாம் ஒரு ஆளா, இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னா ஏன் இந்த சமூகத்தை பற்றி நீங்கள் குறி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த கிழக்கு நட இது ஈரோ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போதுலேருந்து தொடங்கினார். அதுக்கு முன்னாடியே அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான் அது. எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் கடந்த காலங்களே அவர் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நாயக்கர்களை நாயக்கர்களை வந்து எப்படி இழிவாக பேசினாருன்னா, ஈழத்தமிழர்களை அழித்து கொண்டதே நாயக்கர்கள் தான், அங்கே இருக்கக்கூடிய நாயக்காவும் இங்கே இருக்கக்கூடிய நாயக்கர்கள் வேறு வேறு இல்லைன்னு சொல்லி நாயக்கர்கள் மீது, இங்கே இருக்கக்கூடிய நாயக்கர் மக்கள் மீது ஒரு வன்மத்தை கக்கினார். அதன் மூலம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மேலே மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை அந்நியப்படுத்துவதன் மூலமாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது.
ம்.
இதுதானே அரசுடைய சதி. பொதுவாக அரசுன்றது கலவரத்தை ஏற்படுத்துவது தான். அப்போ ஒரு அமைதியின்மை ஏற்படுத்துவதற்காக அவர் முதல்ல அந்த பக்கம் போனார்.
இப்ப கூட பேசியிருக்காரு, மூணு சதவீதம் எங்க இடத்து எங்க இடத்தோட இதை எடுத்து மற்ற நீ எப்படி அடுத்து கொடுக்கலாம்னு கேட்டிருக்காரு.
அதை தான் அதை அதை தான் சொல்ல வரேன் அதை தான் சொல்ல வரேன்.
மூணு சதவீதம் இடஒதுக்கீடு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஈரோடு அந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலேயே வந்து அந்த மக்கள் அங்கேருந்து வந்தேரிகள் அந்த வந்து வந்தாங்க, மலை மலை வந்தாங்கன்னா நம்ம நிறைய ஆவணங்கள் காட்டிட்டோம். இப்போ வரைக்கும் அந்த அறிவு கட்ட Seeman, முட்டாள் Seeman, படிக்காத Seeman, தற்குறி Seeman, வரலாறு தெரியாத Seeman, இந்த கோமாளி Seeman, இல்லை ஏன் சொல்றேன்னு ஏன் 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 சொல்றேன்னு கேளுங்க.
ஏன் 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 இத்தனை Seeman க- கருத்தை பதிவு பண்ணுங்க.
ஏன் உடனே அப்படி போடுறீங்க?
கருத்தை தாங்க சொல்றோம், கருத்து தான் சொல்றோம்.
ஆ.
ஏன் முட்டாள், ஏன் தற்கூரி, ஏன் வரலாறு தெரியாத அடிமுட்டாள்னு சொல்றோம்னா, நாங்க எங்களுடைய வரலாறை காமிச்சிட்டோம்ல, சக்கிலியர் வரலாறுன்ற புத்தகத்துல எல்லாத்தையும் காட்டிட்டோம். எங்க தலைவர் NagaiThiruvalluvan அவர்கள் சென்னையில அவர் இருக்கிற இடத்துல வந்து மேடை போட்டு நாங்க யாருன்றதை காட்டிட்டாரு.
ஓகே.
சரியா? இப்போ வரைக்கும் அதுக்கு மறுப்பு கொடுக்க முடியுமா? நீ இப்போ வரைக்கும் உன் ஆட்கள் நீ நீ தொடங்கி வச்சதுல இருந்து கொல்ட்டின்றான், வந்தேரின்றான், தெலுங்குன்றான், என்னென்னமோ பேசுறான்.
ஓகே.
நாங்க சொல்லிட்டோம், தமிழ் பேசக்கூடிய இடத்துல பெரும்பான்மையா இருக்காங்க. நாங்க மட்டும் இல்ல, ஒருபடி மேல போய் மணியரசன் சொல்லிட்டாரு, ஏ அவங்க தமிழ் பேசக்கூடிய சக்கிலியர் இருக்காங்கன்னா என் ஊர் பக்கத்துலயே ஆச்சாம்பட்டின்னு ஒரு கிராமத்துல இருக்காங்க, ஆனா முட்டா பயல்களான்னு அவர் மணியரசனே சொல்லிட்டாரு.
ம். ஆமா, மணியரசன் பதிவு பண்ணியிருக்காரு. ம்.
இது வரைக்கும் அவன் மன்னிப்பு கேட்டானா? இல்ல அந்த முட்டா பையன் தொடங்கி வச்ச செயல்பாடுகளை இந்த மனநோயாளிகள் இருக்காங்கல்ல, நாம் தமிழர் கட்சி மனநோயாளிகள், நாம் தமிழர் கட்சி மனநோயாளிகள், இவங்க யாராவது நிறுத்திட்டாங்களா?
யாரு? ம், ம். பசங்களுக்கு.
அந்த அவதூறு நிப்பாட்டிட்டாங்களா? இப்போ வரைக்கும் கொல்ட்டின்றான், வந்தேறின்றான், மலை மலை வந்தோன்றான், அறிவாலயத்துல போய் மலை மல்லுன்றான், இப்படிலாம் இழிவா பேசுறான். தொடங்கி வச்சது யாருன்றதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன் இவ்வளவு கோபமா அதை பதிவு பண்றோம்னா, இன்னைக்கு இவன் தொடங்கி வச்ச விதம் விதம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய அந்த மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலை உருவாக்கிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி இப்ப என்ன சொல்றான், பள்ளர் பறையருடைய இடஒதுக்கீடு எப்படி நீ அங்க எடுத்து கொடுக்கலான்றான்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, அந்த அந்த லாங்குவேஜ் ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது. எங்க இடத்த தூக்கி அவங்ககிட்ட ஏன் கொடுக்குறீங்கன்னா, அப்ப எங்க உங்கன்னா புரியல.
முட்டாள்தனம், அதை தான் முட்டாள்ன்ற தற்கூரி. நீங்க ஏன் இவ்வளவு தூரம் பேசுறீங்கன்றீங்க, புரிஞ்சுட்டீங்களா?
இல்ல சொல்லுங்க, அது அவரு பிரிவினையோட பேச நம்ம ஏற்கல.
அத
அதே சமயத்தில் நீங்க நீங்க பேசுறதையும் ஏற்க முடியாது. அதுல.
இல்ல இல்ல என் கருத்து தான், அவன் அப்படிதான் பேசுவான்.
ம்.
நான் என்ன கேட்டீங்கன்னா, இப்ப வந்து அது யாருடைய இடம்? பட்டியல் சாதி மக்களுடைய இடம். அருந்ததியர்கள் யார்? பட்டியல் சாதி சேர்ந்தவர்கள். இப்படித்தான் இந்த முட்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆதி திராவிடர்கள், ஏன்னா நாங்க இங்க இருக்க தமிழர்கள் வந்து ஆதி திராவிடர்கள், தெலுங்கர்கள் வந்து ஆதி தமிழர்களான்னு கேட்டான்.
ம். ம்.
முட்டா பையில தமிழ்நாடு முழுவதும் ஆதி திராவிடர்னா பள்ளர் பறையர் சக்கிலியர்கள் உள்ளிட்ட பல சாதிகளை குறிக்கும்.
ம்.
எழுபத்தாறு சாதிகளை சேர்த்து தான் ஆதி திராவிடர்.
ஆமா, ஆமா.
இந்த அறிவு கூட இல்லை அவனுக்கு, புரிஞ்சுட்டீங்களா? இப்ப அதே மாதிரிதான் அறிவு கட்டத்தனம். இப்ப இதெல்லாம் ஏன் அறிவு கட்டத்தனம்னு சொல்றோம்னா, ஏன் வரலாறு தெரியாதுன்னு சொல்றோம்னா, நாங்க வரலாறை சொல்றோம், நாங்க செய்தியை சொல்றோம், உண்மையை பேசுறோம், அவதூறு பரப்புல, பொய்ய பரப்புல. அதனாலதான் கோபமா பேசுறோம், புரிஞ்சுட்டீங்களா? அவர் என்ன செய்யறாருன்னா, இப்ப என்ன சொல்றாரு, எங்க இடம் வரைக்கும் எடுத்து நீ எப்படி அருந்ததியர்கள் கொடுக்கலான்ற, அது எங் உன் இடம் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கோ, அது உன் இடம் கிடையாது, அது பட்டியல் சாதி மக்களுடைய இடம்.
ம், ம்.
தெரிஞ்சுக்கோ. முதல்ல பட்டியல் மக்களுக்கு எழு எழுபத்தாறு சாதிகள் அடங்கிய அந்த குழு, அது எழுபத்தாறுல மூணு சாதி தான் பெரும்பான்மை.
ம், ம்.
அந்த மூணு சாதியை முப்பது சாதி இருக்கு, சரிங்களா?
ம். ஆமா, அது இருக்கு.
முப்பது பிரிவுகள் இருக்கு, உட்பிரிவுகள் நிறைய இருக்கு.
உட்பிரிவு நிறைய இருக்கு.
இது போக இருக்கக்கூடிய சாதிகள் குறைந்த எண்ணிக்கையில தான் இருக்கு. அப்ப இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டுல இவர்கள் சரியான முறையிலே பயனடையாத காரணத்தினால உள்ளிட ஒதுக்கீடு அப்படிங்கிறது அது ஒரு ப்ரிஃபரன்ஸ், அதாவது முன்னுரிமையின் அடிப்படையில் வழங்கப்பட்டதுதான்.
ம்.
புரிஞ்சுக்கீங்க? முதல்ல இந்த அரசியல் அவனுக்கு தெரியல. ஸோ மக்களை முட்டாள் நினைச்சிட்டு, மக்கள் விவரம் இல்லாதவர்கள் நினைச்சு, மக்களை தூண்டி விட்டு இவன் குளிர்காய நினைக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். மக்களை முட்டாளா கூட நினைக்கலாம். இந்த இவன் வந்து வேற தெரிஞ்சுக்கிட்டே கூட மக்களை முட்டாளா நினைக்கலாம். ஆனா மக்கள் தான் இவனை செருப்பு கழட்டி அடிக்கணும். ஓகேவா? இப்ப இப் இப்படி ஒரு செய்தி இருக்கு.
சரி.
அப்ப இடஒதுக்கீடு என்பது இந்த மக்களுக்கானதுதான். இந்த மக்களுக்கான பங்கீடு சரியா போகல அப்படின்னு இப்போ கூட நாங்கள் கேட்டகரைசேஷன் ஆதரிக்கிறோம்.
ம்.
தனித்தனியாக பிரிச்சு கொடுன்றோம். பல்லர்களுக்கு தனியாக பிரிச்சு கொடு, பறையர்களுக்கு தனியாக பிரிச்சு கொடு, சக்கிலியர்களுக்கு தனியாக பிரிச்சு கொடு, ஆஹ் அதுல குறவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக பிரிச்சு கொடு, குதிரை வண்ணார் இருந்தால் பிரிச்சு கொடு, தொம்பர்கள் இருந்தால் பிரிச்சு கொடு.
ம். குதிரை வண்ணார்.
இன்னும் அங்க பட்டியலில் இருக்கக்கூடிய சாதிகள் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கிறாங்களோ அவங்கள பிரிச்சு கொடுக்குறது தான் எங்களுடைய கோரிக்கை. இப்போ எம்பிசிலேயே நாங்கள் சொல்றோம், வண்ணார்னு ஒரு சாதி இருக்கு, அவங்களுக்கு இடஒதுக்கீடு போய் சேரவே இல்லை.
ம். சரி. ஆமா. பேச
நாவிதர்கள் முடிவெட்டக்கூடிய சமூகம் இருக்காங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு போய் சேரவே இல்லை.
இருக்காங்க.
அங்க குயவர்கள் இருக்காங்க, வலிமையான சாதிகள் அங்கே அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
குயவர் குயவருக்கு
இது மாதிரி தான் இங்க பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய அருந்ததிகள் அனுபவிக்க முடியாம இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு கலைஞர்கள் கொடுத்த இடஒதுக்கீடுனால அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா கால்பர் பண்றது இருக்குல்ல, அதாவது அறிவிப்பு இருக்குல்ல, இதை மட்டுமே வச்சுக்கிட்டு இங்க பாரு, தேவேந்திரர்களுக்கு முட்டை, ஆயுத பறையர்களுக்கு முட்டை, சக்கிலியர்களுக்கு மட்டும் பத்து போஸ்ட், ஏழு போஸ்ட், ஒன்பது போஸ்ட் அப்படின்னு பொய்யான வதந்தியை பரப்பி இங்கே வந்து பாத்தீங்கன்னா கல டேட்டா கிடையாது, அது கால்ஃபர் பண்றது.
ம். இல்ல அது ஃபுல்லா டேட்டா தானே அது? ம்.
இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, அப்படி இப்போ நம்ம மதுரை மா காமராஜ் யூனிவர்சிட்டியில் கூட நடந்த சம்பவம் தான்.
சரி.
உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்கிலியர்கள் தகுதியானவர்கள் இருந்துமே, ஒரு கட்சியினுடைய தலைவரே ஜக்கையன் அவர்கள் தான், வேற யாரும் இல்லை, அவர் தகுதியான தலைவராக இருந்துமே அதுக்கு அவர் அப்ளை பண்ணியுமே தகுதியான நபர்கள் இல்லைன்னு சொல்லி வேற ஒரு நபரை நியமிச்சாங்க மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில்.
ம், ம். ம். ஓ!
அதுக்கு எதிராக காமராஜ் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி போராட்டம் நடத்தணும். இதுல எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, பத்து லட்சம் இருபது லட்சம் டிமாண்ட் பண்ணிடுறாங்க. இந்த மக்கள் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்க கூட பொருளாதார ரீதியாக பலம் இல்லாத சமூகம்.
ஆமாமா. வாய்ப்பு இல்ல.
அப்ப அது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, ஏன்னா கடந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணுல இருந்து இவங்க பதினஞ்சுலேயே இடம் பெறலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
ம். Okay, okay. ம்.
ஆனா பதினஞ்சுல இருக்கவங்க மூணுலயும் வந்து இடம் பெறலான்ற செய்தியை மறைச்சு சொன்னாங்க.
சரி, சரி.
அப்ப இந்த மூணுலையும் இடம் பெறலான்ற செய்தியை வச்சுக்கிட்டேவும் பல பல்கலைக்கழகங்கள்ல எவன் பணம் தரானோ, அது பல்லரோ பறையரோ யாரோ ஒரு பணம் தர்றவங்களை வாங்கி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு வந்து தகுதியான நபர் இல்லைன்னு சொல்லி பத்திரிகையில் மட்டும் அட்வர்டைஸ்மெண்டா இருக்கு, பத்திரிகையில் மட்டும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்றான்.
ஓ! சரி, சரி.
ஆனா நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்து நடைமுறைப்படுத்துறது இல்லை. அதான் நான் உதாரணத்துக்கு காமராஜ் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி சொன்னா பல யூனிவர்சிட்டிகள் இருக்கு.
சரி, சரி. ஓகே.
பெரியார் பல்கலைக்கழகத்துல இது நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து பேராசிரியர்கள் பணியை கூட கூட வேற யார நபருக்கு மாத்தி போட்டு அங்கேயும் ஒரு போராட்டம் நடந்துச்சு. இதெல்லாம் நிறைய நடந்து நிறைய இடங்கள் நடக்குது, புரியுங்களா?
ஓகே.
அப்ப இந்த மக்கள் இடஒதுக்கீடு கிடைச்சுமே பயனடைய முடியாம இருக்காங்க.
ம், ம்.
இதையெல்லாம் வழி இந்த வழியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற உங்களை போன்ற முற்போக்காளர்கள்லாம் இதை ஆதரிச்சு இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு சரியா போய் சேரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல ஒரு பொய்யான டேட்டா வச்சுக்கிட்டு வெறுமனே எதுவுமே இல்லாத ஒரு வதந்தியை வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா மேடை மூலம் சீமானாலே பொய் பேசுறவர் தான், அதுல மாற்றுக்கிறது. இந்த பொய்யை இன்னும் கொஞ்சம் அழுத்தி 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 பேசி இன்னைக்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, திருமாவளவன் கிருஷ்ணசாமி கூட இந்த மக்களுக்காக பேசல, பலர் பேசுறாரு, Seeman தான் பள்ளர் படையினருக்காக பேசுறாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
ஆமா, பேசியிருக்காங்களே.
அதெல்லாம் உண்மை கிடையாது. முழுக்க முழுக்க Seeman பேசுறது பொய், எந்த டேட்டாவும் இல்லாமல் பேசுறாரு. அது எல்லாமே ஃபேக் தான்.
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கொலை மிரட்டல்ங்கிறதே ஃபேக்கு, அது எந்த உண்மை இருக்கு? இந்த Whatsapp வச்சாடா நீங்க இவ்வளவு பேசுவீங்கன்னு சாட்டை பேசுறாரு.
அதாவது சீமானுடைய மேடை பேச்செல்லாம் உங்களுக்கு தெரியும், தலைவர்களை பற்றி எப்படி பேசுறாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் என்ன சொன்னாருன்னா, பேனா சிலைக்கு எதிராக போராட்டம் நடத்துவேன்னு கூட சொல்லலாம், பேனா சிலையை உடைப்பேன்னு சொன்னார்.
ஆமா
கவனிச்சிங்களா?
ஆமா.
இப்படி திராவிட இயக்க தலைவர்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பண்புகளை செஞ்சவங்க, திராவிட இயக்க தலைவர்களை பன்றின்னு சொன்னான். இவ்வளவு அநாகரிகமா பேசக்கூடியவன் கொலை செய்ய கொலை செய்யுங்கன்னு சொல்லாம இருப்பானா? அல்லது இது மாதிரி பேசி தொண்டர்களை ஒரு மனநோயாளியா குடிகாரர்களாக ஒரு இந்த நெஞ்ச நிமித்திட்டு நடடான்னு சொல்லி இதெல்லாம் நடந்துச்சுல, தலையை தூக்கு, நெஞ்ச நிமித்து, நல்லா மாட்டுக்கறி சாப்பிடு, சரக்க போடு, இதெல்லாம் சொல்றாரா இல்லையா?
ம்.
சொல்றாரா இல்லையா? அப்ப இல்ல இல்ல இப்படி இப்படி தன்னுடைய தொண்டர்களை உருவாக்கக்கூடிய Seeman அப்படி உருவாக்கி வச்சதுக்கு பிறகு இதை நான் செய்யலைன்னு சொல்றது, இது ஒட்டி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி நம்ம சாட்டை பேசுறதெல்லாம் சா சாட்டையவே என்ன பேசுனாரு?
மேடையில பேசுறத
தாயோலின்னு கேட்கலையா?
அவர் கேக்குறாங்க, அது உட்கட்சி பிரச்சனைங்க.
இல்ல இல்ல நான் எது உட்கட்சி பிரச்சனை?
உங்களுக்கு என்னங்க அது பிரச்சனை? உட்கட்சி பிரச்சனை இல்லையா அது? அவங்களே சொல்றாங்கல்ல அதை.
இல்ல இப்படியெல்லாம் கேவலமா பேசக்கூடிய ஒரு தலைவனுக்கு தொண்டர்கள் எப்படி இருப்பான்? நாயத்தூர்ல கூட செய்யணும் தான் நினைப்பான். நம்ம அண்ணன் வந்து இப்படித்தானே பேசுறாரு, நெஞ்சு நிமிர்த்தி நிக்க சொல்றாரு. நம்ம அண்ணன் அப்ப திரு NagaiThiruvalluvan, நம்ம அண்ணனை NagaiThiruvalluvan எதுக்குறான், NagaiThiruvalluvan போடுவோம் அப்படின்ற மனநிலைக்கு யார் வர்றா?
நீங்க எல்லாம் ஒர்த்து இல்லாம
தேவா போன்ற அடிமுட்டாள்கள் வர்றான். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப
தேவாவே அதுக்கு அப்படிலாம் ஒரு ஆள் கிடையாது. அவர்லாம் வந்து Whatsapp ல ஓகேன்னு கூட எழுத தெரியாது அப்படின்றாருல அவரு.
நான் என்ன சொல்றேன், அதான் தப்பு தப்பா எழுதியிருக்காருல்ல, பிஸ்டலுக்கு பிஸ்டோல் எழுதியிருக்காருல்ல, நல்லா கரெக்டாக தான் சொல்லியிருக்கான் அவன், கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். எழுத தெரியாதுன்னு சொல்லியிருக்கான்ல, கரெக்டாக தான் எழுதி சொல்லியிருக்கான்.
அது அவர் எழுதுனது இல்லைங்கிறாங்களாங்க.
இவன் இல்ல இல்ல இவன் ஓகேன்னு கூட எழுத தெரியாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, அவர் ஓகேன்னு எழுதல, ஆனா பிஸ்டலுக்கு பிஸ்டோல்னு எழுதியிருக்காரு, சரியா தான் சொல்லியிருக்கான்.
ஆமா,
அவனே மாட்டிக்கிட்டான். எழுத எழுத தெரியாம தான் எழுதியிருக்காரு, பிஸ்டலுக்கு பிஸ்டோல்னு எழுதியிருக்காரு.
என்ன
அப்ப தேவாதான்றத சாட்டையுடைய வார்த்தையே கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. பல இடங்கள்ல சாட்டை அப்படி காட்டி கொடுத்துட்டு போயிடுவான். சீமானையே காட்டி கொடுத்தவன். உங்களால் நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, Seeman Seeman இன்னைக்கு கூட வெற்றிக்குமரன் பேசியிருக்கிறாரு. சீமானால் சாட்டை மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? எல்லாம் அவனுடைய
அதே மூணு முறை விளக்கிருக்காருல்ல கட்சியை விட்டு.
ஆஹா அதெல்லாம் சும்மா விளக்குற மாதிரி விளக்கி சேர்த்துக்கிறது. எல்லா வீடியோ வரட்டு இருக்கு. எங்க வ யாரை எங்க வர சொல்லணும், அண்ணனை எங்க வர சொல்லணும், எப்படி வீடியோ எடுக்கணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கான்.
என்ன சொல்றீங்க?
சாட்டை மாப்பிள்ளை சாட்டை எடுத்து வச்சிருக்கான். புரிஞ்சுட்டீங்களா?
உடனே உறவு முறை கொண்டாடுவீங்களா நீங்க?
ஏங்க தர தரணி ரமேஷ் தெரியுமா?
என்னதான் நீங்க இப்ப என்ன சார் சம்மந்தம் இல்லாம தூக்கி கூட திணிக்கிறீங்க?
தரணி ரமேஷ் தெரியுமா? இல்ல நான் ஏன் மாப்பிள்ளைன்னு சொல்றேன், தரணி ரமேஷ் இருக்க தெரியுமா உங்களுக்கு?
ஆ நல்லா தெரியும், சொல்லுங்க.
அவரு அவருடைய குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்பு உள்ளவர், சாட்டையோட மாமனார்கிட்ட நெருங்கிய தொடர்புடையவர், சாட்டை குடும்பத்தோடு தொடர்புடையவர்.
சரி சரி, ஓகே.
இன்னும் சொல்ல போனா சீமானோடும் நெருங்கிய தொடர்புடையவர். Seeman கல்லறை பெண்களுடைய கல்லறையில படுத்தா கூட கனவுல அந்த பெண்களோட தவறான சிந்தனையில இருப்பாரு அப்படின்னு Seeman சொன்னதெல்லாம் அவர் எழுதினவர். புரிஞ்சுட்டீங்களா? ஏதாவது ஒரு கல்லறையில போய் படுத்தா, நடிகையுடைய கல்லறையில தான் தூங்குவாராம் Seeman.
ஆமா, அது ஒரு தகவல் சொன்னாரு.
அப்படி தூங்கும்போது அந்த பெண்ணோடய தூங்குற மாதிரி நினைப்பாராம். இதை வெளிப்படைய Seeman சொல்லுவாராம். இது இப்படி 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 இவருடைய சீமானுடைய அந்தரங்களை எல்லாம் தெரிஞ்ச ரமேஷ் தான் இந்த செய்தி சொல்றாரு. சாட்டையோட தாயார் வந்து ஒரு சக்கிலியர்னு. பொதுவா நான் என்னுடைய மாப்பிள்ளைகளை விவரம் இல்லாத பயலுன்னு சொல்லுவேன், கோமாளி பயலுன்னு சொல்லுவேன் என்னுடைய மாப்பிள்ளைகளை. அப்ப இந்த நிச்சயமா சொல்றேன், எந்த மாப்பிள்ளை விவரம்லாம் பேசுறானா, கோமாளித்தனமா பேசுறானா, அப்ப எனக்கு மாப்பிள்ளையா தான் இருப்பான்.
நீங்க ரொம்ப பண்றேன் சார்.
ஏன்னா அம்மா சக்கிலியர்னு சொல்றாங்க, புரிஞ்சுட்டீங்களா? அப்ப எனக்கு மாப்பிள்ளையா தான் இருப்பான். அதனால மாப்பிள்ளை Saattai Duraimurugan வந்து இப்ப சீமானை காட்டி கொடுத்துருக்கான், இப்ப தேவாவை காட்டி கொடுத்தான்.
இப்ப இது தேவையா சார்? இப்ப நீ கொலைக்கு வாங்க, எதுக்குங்க அவர்கிட்ட அந்த அந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
எது இல்ல இல்லை, என் மாப்பிள்ளை பத்தின செய்தி நான் சொல்லணுங்க. அசைக்க முடியாது.
ஓ, நான் சொல்றேன் புரிஞ்சுக்குங்க, செய்திக்கு வாங்க.
இங்க இருங்க, நாம் தமிழர் கட்சியில என் மாப்பிள்ளை சாட்டை அசைக்க முடியாத சக்தியா இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? அசைக்க முடியாத சக்தி.
இப்ப அதனால என்ன?
சீமானால வெளியே எடுத்த முடியுமா? சீமான நடவடிக்கை எடுக்க முடியுமா?
ஏங்க அவர் நினைச்சாலும் தூக்கி போட்டு போயிடுவாருங்க.
வெற்றி இருங்க, விசுறுன்னு சொல்லாரு காளியம்மா. விரட்டி விட்டாரா? வெற்றிக்குமார் விரட்டி விட்டாரா? எல்லாத்தையும் விரட்டி விட்டாரா? சாட்டை விரட்டி விட முடியுமா? விரட்டி முடிய முடியுமாங்க?
நடக்கலை இல்லைனா
எல்லாம் அத்தனையும் இங்க இருக்கு.
எங்க இருக்கு?
எல்லாமே ஜாதகம் இங்க சீமா நம்ம சாட்டை என் மாப்பிள்ளை இருக்கு, சாட்டை இருக்கு.
ம் ம்
ஒரு புற்று அகல முடியாது அவன். சார் சீமான் அகல முடியாதுங்க, சாட்டை விட்டு வெளியேற முடியாது. நீங்க தெரிஞ்சுக்குங்க. சா சீமா சீமானுடைய பிடி இங்க சாட்டை கிட்ட இருக்கு.
இப்ப அதனால சாட்டை இவ்வளவு போல்டா பேசாரு.
அதனாலதான் சார் சாட்டை போல்ட்டா பேசுறாரு.
ஏங்க ஆக்சுவலா அந்த இந்த சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி முதல்லயே அவர் பேசியிருக்காரு. இப்ப கூட சொல்றாரு, நான் சண்டாள வார்த்தையை பயன்படுத்த இப்பதான் தெரியுன்றாரு. இப்ப என்ன சண்டாளங்க வார்த்தையை கூட நீங்க மாத்துங்க அப்படின்னு Seeman சொல்றாரு. இப்ப இவர் இவர் தானே துவங்கி வச்சது Saattai Duraimurugan. ஆனா அவரே போல்டா பேசுறாருல இப்ப.
ஏற்கனவே ஏர்போர்ட் மூர்த்தியோட பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா சண்டாளன்ற வார்த்தை ஒரு ஜாதி பேர் தான் எனக்கு தெரியும் முன்னாடியே சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா. ம்
காவல் நிலையத்தில் பிடிபட்டு நீதிமன்றத்துக்கு போனது பிறகு பார்த்தீங்கன்னா இவன் என்ன சொல்றான்னா சண்டாளன்ற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தமே தெரியாதுன்னு பொய் சொல்லியிருக்கான்.
ம்
அதான் ஆதாரத்தோட எடுத்து போட்டாச்சு. இதை அதாவது நான் நல்லா தெரிஞ்சுங்க, நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு பெய்டு, அதாவது பணத்துக்கு கூலிக்கு வேலை செய்யக்கூடிய வேலை. தமிழ்நாட்டை சீர்குலைக்கணும். எப்படி சீர்குலைக்கிறது? இங்க இருக்கக்கூடிய எப்படியா பிளவுபடுத்தணும். இங்க இருக்கிற தமிழர்கள் ஒற்றுமை இருக்குல்ல, அதை அதை வந்து பார்த்தீங்கன்னா பிளவுபடுத்தணும். இங்க நாயக்கர்களை குறை சொல்ல வேண்டியது, அல்லது அருந்தர்களை குறை சொல்ல வேண்டியது, அல்லது இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்க தலைவர்களை குறை சொல்ல வேண்டியது. எப்படியாவது தமிழ்நாட்டை சீர்குலைக்கின்றதாங்க அவன் நோக்கம். அவன் பணத்துக்கு கூலி வேலை செய்ய வந்தவன், சரிங்களா?
ஓகே.
ஒரு கூலிப்படை.
இப்போ வந்து இறுதி இறுதியாக ஒரு கேள்வி. எஸ்சிஎஸ்டி ஆணையம் அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
குறிப்பாக இன்னைக்கு வந்து கரண்ட் இஷ்யூன்னா Saattai Duraimurugan மேல மேல அந்த வழக்கு முன்ஜாமீன் கேட்டிருக்காரு. இன்னைக்கு விசாரணைக்கு வருது. கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
கைது செய்யப்படணுன்றதான் நம்முடைய கோரிக்கை. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே பெரிய பலம் சப்போர்ட் இருக்கிறதுனால, ஆர்எஸ்எஸ் உடைய சப்போர்ட் இருக்கிறதுனால இவங்க கைது செய்யப்படாமல் இருக்காங்க. பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதான் சொல்கிறேன், நம்ம ஏற்கனவே பல இடங்கள் சொல்லியிருக்கோம், முன்னாள் பிரதமரே நாங்கள் தான் கொலை பண்ணோம்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
நிறைய இவங்க பே பேசின வார்த்தைகள் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வழக்கு தான் இருக்கலாம். எனக்கு மேலே நூறு வழக்கு ஆயிடுச்சுன்னு பொய் பேசுறாரு. அதுவும் பொய் தான்.
ம்
இருபது வழக்கு தான் ரொம்ப இருக்கு, ஆனால் நூறு வழக்கு இருக்குன்னு பொய் பேசுறாரு, பில்டப் பண்றாரு. இவங்களுக்கு இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தமிழ்நாடு அரசு கைது செய்யணும். அதான் கைது செய்யணுங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்துல கைது செய்யப்படணும். Seeman மீது நிறைய வழக்குகள் இருக்கு. இப்போ இந்த இந்த கூலிப்படையில தூ ஏவி விட்டு நாயத்திருவர்கள் மீது படுகொலை நடத்த திட்டமிட்டது, இது மாதிரி யார் யார் மீதெல்லாம் திட்டமிட்டு, ஏன்னா இவர்கள் இவர்கள் அம்பலப்படுத்தக்கூடியவர்கள் மீது யார் யாரெல்லாம் இவங்க திட்டமிட்டிருக்காங்கன்றதெல்லாம் நல்லா முழுமையான விசாரணைக்கு பிறகு தெரிய வரணும். தமிழ்நாடு அரசு மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
சார், இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது என்னமோ ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குங்கிற மாற்றுக்கிறது இல்லை, அதனால நடந்திருக்குது. இப்போ அதே அளவுக்கு வந்து NagaiThiruvalluvan பாதுகாக்கப்படணுமா? அந்த அளவுக்கு அவங்க ஒன்றும் இல்லை, நாங்கள் செய்யவே மாட்டோம் ஏன் அவங்களை அந்த அளவுக்கு ஒருத்தர் நாங்கள் பண்றதுக்கு எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை நம்பி இந்த Whatsapp காலை நம்பி பாதுகாப்பு கொடுக்கலாம் சரியான ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதான் ஒரு இல்லை ஒருத்து இல்லைன்னா நீ எதுக்கு எங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க?
நீ போற மேடைகள் எல்லாம் எதுக்கு அருந்ததியர் மக்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? ஒருத்தர் இல்லாத மக்களை பத்தி நீ ஏன் பேசுற? ஒருத்தர் இல்லாத தலைவர் பத்தி நீ ஏன் பேசுற? பயம் இருக்க போய் தானே பேசுற. ஏன்னா உன்னை முழுமையா தமிழ்நாட்டில் இன்னைக்கு அமலப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கமா தமிழ் புலிகள் தான் இருக்கும்.
சரி.
தமிழ் புலிகள் தான் மிக தெளிவா துணிச்சலா சீமானை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். சீமானுடைய தொண்டர்கள் எந்த அளவுக்கு மனநோயாளி மனநோயாளியா இருக்கான்றதை முதற்கொண்டு நாங்கள் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர்களுக்கு எங்க மீது கோவம் இருக்குதான் செய்யும். சும்மா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பலப்பட்ட உடனே எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் உங்களால அது பண்ண போறோமா, அவருக்கு எழுதவே தெரியாது.
ம்.
அதான் நாங்களும் தான் அதை சொல்றோம், எழுத தெரியாம தான் எழுதியிருக்காங்க தான் நாங்களும் சொல்றோம். முழுக்க முழுக்க
ஏங்க, அவர் Whatsapp பை பயன்படுத்தவே இல்லைங்க. அது யாரு ப்ரொஃபைல் யாரு தெரியாது, யாருக்கு கொடுத்து யாரு யாருக்கு பேசினாலும் தெரியாது அப்படிங்கிறாருல்ல.
நீதிமன்றம் காவல், நான் என்ன சொல்றோம், நீ வழக்கு கொடு, எங்க மேல வழக்கு கொடு, வா நீதிமன்றத்தில் சந்திப்போம்.
ம். ம். ம்.
காவல் நிலையம் உன்னை விசா போலீசார் உன்னை விசாரிப்பாங்க.
ம்.
நீ இல்லைன்னா இல்லைன்னு மறுத்து விடு, பார்ப்போம், பார்த்துக்குருவான்.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களா?
ஆமா, நீதிமன்றம் இருக்கு, எதுக்கு இருக்கு?
ம்.
பொய். முழுக்க முழுக்க Seeman பேசுறது பொய், Saattai Duraimurugan பேசுறது பொய். அந்த நாம் தமிழர் கட்சியை பொய்யின் மூலமா தான் இன்னைக்கு நிலைச்சு நின்றுட்டு இருக்கு, சரிங்களா?
ம்.
அதனால இவர்கள் செய் திட்டமிட்டிருப்பார்கள், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்த போது எப்படி ஒரு பதட்டம் ஏற்பட்டுச்சோ அதையெல்லாம் இன்னைக்கு சரி பண்ணியிருக்காங்க. ஆனா முன்கூட்டியே இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. அதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர், தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, வழக்கம் போல கடுமையான விஷயம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருது. விவாத சொல்லாருக்கும் நேரத்துக்கு நம்ம நன்றி.
நன்றி.